நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளோ காம்படிட்டிவ் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தாலும் இதுல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வித்தியாசமான ஒரு போட்டி நடக்க போகுது. இந்த நிலையில இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில Raghava லாரன்ஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. அப்படி இருக்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதற்காக Raghava லாரன்ஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா கலந்துக்கிறாங்கிறதுடைய பின்னணி ரகசியம் இப்ப வெளியே வந்திருக்கு. அது சூப்பர் சிங்கர் அரங்கத்தை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சூப்பர் சிங்கர் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு. அப்படி இந்த விஷயத்துல என்னதான் நடந்ததுன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் அதுலயும் குறிப்பா இந்த சீசன்ல நிறைய போட்டியாளர் குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப ஏழ்மையான பின்னணியிலிருந்து கூட்டு வந்து அவங்கள அற்புதமா பாட வச்சு அசத்திட்டு இருக்காங்க. ஆனா ஒரு குழந்தை வந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல பாடுறாங்கன்னா அவங்க ஏழ்மையான நிலையில இருக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம்தான். ஆனா அந்த குழந்தை வர்ற ஒட்டுமொத்த ஊரே ரொம்பவே ஏழ்மையான நிலையில ரொம்பவே பின்தங்கி இருக்குன்றதுதான் இதுல ரொம்பவே ஆச்சரியத்துக்குரிய விஷயம். அப்படி ரொம்பவே கஷ்டப்படுற ஊர்ல எந்த ஒரு வசதியுமே இல்லாம இப்ப அந்த ஊரையே ரெப்ரசன்ட் பண்ணி வந்து ரொம்ப சூப்பரா பாடி அசத்திட்டு இருக்க திறமையான குழந்தை தான் vishnu. அவரு புதுக்கோட்டை பக்கத்துல குறுக்கலையாம்பட்டின்ற கிராமத்தை சேர்ந்தவர். அங்க அவருக்கு எந்த ஒரு வசதியும் இல்ல, டிவி கூட இல்லாம தன்னுடைய முயற்சினால இசை மற்றும் பாடலை கத்துக்கிட்டு இப்ப சூப்பர் சிங்கர் மேடையில வந்து அசத்திட்டு இருக்காரு. அவர் அனுப்பும் போது அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே இவர் இந்த பிரம்மாண்டமான சூப்பர் சிங்கர் மேடைக்கு போறதுனால எங்க ஊரை பத்தி நாங்க படுற கஷ்டத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியும், அதன் மூலமா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நம்பி தான் அவரை வாழ்த்தி அனுப்பியிருந்தாங்க. மேலும் நம்ம vishnu அவர்களுக்கு கீபோர்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்த காரணத்தினால இதுல நடுவரா இருக்க இமான் அவர்கள் அவருக்கு கீபோர்டு வாங்கி தந்திருந்தாரு. அது போல மாகாபா டிவியும் பிரியங்கா அவர்கள் கேஸ் ஸ்டவ் நிறைய பேர் நிறைய உதவிகளை செஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி நிறைய பேர் வந்து அவங்க கிராமத்துல அவங்க தண்ணி வசதி கூட இல்லாம கஷ்டப்படுறதுக்காக அவங்களுக்கும் நல்ல தண்ணி கிடைக்கணும்ன்றதுக்காக அங்க டேங்க் வச்சு போர்லாம் போட்டு நிறைய நல்ல வேலைகளை செஞ்சிருக்காங்க. இவ்வளவு வேலையை நடந்ததற்கு முக்கியமான காரணமே நம்ம Raghava லாரன்ஸ் அவர்கள் தான். அவர் தான் அவருடைய டீம் வச்சு அந்த ஊருக்காக இவ்வளவு நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. இதன் காரணமா தான் அவரை சிறப்பிக்கிற வகையில இந்த வாரம் Raghava லாரன்ஸ் அவர்களை சிறப்பு விருந்தினரா கொண்டு வந்திருக்காங்க. இப்படி வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்படுற அந்த ஊர் மக்களுக்காக நம்ம Raghava லாரன்ஸ் அவர்கள் செய்திருக்க உதவிக்காக அவருக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ரொம்பவே கஷ்டப்படுற vishnu க்காகவும் வாழ்க்கையில ரொம்பவே பேசிக்கான விஷயமா பார்க்கப்படுற தண்ணி கூட கிடைக்காம கஷ்டப்படுற அந்த ஊர் கிராமத்துக்கு இந்த அளவுக்கு நல்லது செஞ்சிருக்க நம்ம Raghava லாரன்ஸ் பத்தியும்
அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.